மாவட்ட கலெக்டரா இருக்கக்கூடிய மூத்த ஐஏஎஸ் அதிகாரிகள் பலரையும் மாற்ற முடிவு செஞ்சிருக்காரு டிடிவி தினகரன். அமைச்சர்கள் சில பேருடைய அபிலாசையை நிறைவேற்றதான் இந்த முடிவை சீரியஸா எடுத்திருக்காராம். உள்ளூர் பிரமுகர்களுக்கு குடைச்சல் கொடுத்துட்டு வரக்கூடிய கலெக்டர்களுக்கே இந்த தண்டனை வழங்க டிடிவி தினகரன் முடிவெடுத்திருக்காராம். அமைச்சர்கள் ஆளும் கட்சி எம்எல்ஏக்களுக்கு வளைந்து கொடுக்காத அந்த அதிகாரிகளுக்கு நெருக்கடி கொடுக்க இந்த திட்டமா? இதை பத்தி முதல்வர் எடப்பாடி பழனிசாமி கிட்டக்க விவாதிச்சிருக்காரு தினகரன். இடைத்தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறமா முடிவுகள் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு முதல்வர். எப்படியோ ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் தினகரன் வெற்றி பெற மாட்டாரு. வெற்றி பெறலைன்னா தினகரன் உத்தரவை உடனடியா நிறைவேற்ற வேண்டிய தேவை இருக்காதுன்னு எடப்பாடி நினைச்சதாலதான் அப்படி சொல்லியிருக்காரு போல. ஆனா எடப்பாடியோட திட்டத்தை புரிஞ்சுக்கிட்ட தினகரன் இந்த வாரத்திலேயே மாற்றம் நடக்கணும்னு சொல்லியிருக்காரு. இவர் இப்படி ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டதால என்ன முடிவெடுக்கலாம்னு யோசிச்சுட்டு இருக்காங்களாம் எடப்பாடியினர். கலெக்டர்களுக்கு தினகரன் இப்படி ஆப்பு வச்சதால தயக்கத்துல இருக்காங்களா எடப்பாடியினர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்திர கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.